சொல்லுங்க.
பெரிய ஊரில் இருந்து வாராங்களாம். வலது பக்கம் முழங்கால் சில் தேஞ்சிருக்காம நடக்கிற கஷ்டம்.
இருங்க. எவ்வளோ காலம் இந்த பிரச்சனை?
பத்து வருஷம்.
பத்து வருஷம். இப்பொழுது ஒரு அற்புதம் நடப்பதாக ஆண்டவரே. இந்த செல்லு இயேசுவின் நாமத்திலே புதிதாக்கப்படுவதாக. அந்த செல்லுக்குள்ளே இருக்கிற ஜெல் எல்லாம் இப்பொழுது புதிதாய் உருவாகுவதாக. I speak healing now in the name of Jesus. I remove every pain. I remove every pain. இயேசுவின் நாமத்திலே இப்பொழுது இப்பொழுது புதிதாக எல்லாம் சிருஷ்டிக்கப்படுவதாக, எல்லாம் புதிதாக்கப்படுவதாக. In Jesus' name. Let your healing virtue flow now in Jesus' name. In Jesus' name. எல்லாம் புதிதாகட்டும். In Jesus' name. என்ன கொஞ்சம் நடந்து பார்க்குறீங்களா? சொல்லுவீங்களா? என்ன படியேறுனா தெரியுமா? நோ, அந்த படியேறு இருக்கு. ஆ,
கொஞ்சம் வலி இருக்கு, குறைஞ்சிருக்கு.
அது இல்லாமல் போயிடும்.
கடவுளுக்கு சொஸ்தம்.
நீங்கள் வீட்டை போகிற நேரம் அது இல்லாமல் போயிடும்.
ஆமென் இயேசுப்பா.
In the name of Jesus. Amen. God bless you.